வணக்கம். விஜய் கட்சியின் தொண்டர்களின் எண்ணிக்கை ஒரு கோடியை தாண்டியதாக கூறப்படுகிறது. நூறு மாவட்ட செயலாளர்கள், இருபத்தேழு சார்பு நிலை அணிகள் உருவாக்க திட்டமிடப்பட்டுள்ளது. பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி தமிழக வெற்றிக் கழகம் தொடங்கப்பட்டது. ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி அந்த கட்சிக்கான கொடி அறிமுகம் செய்யப்பட்டது. அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி அந்த கட்சிக்கான முதல் மாநாடு விக்கிரவாண்டியில் நடைபெற்றது. அதன் பின்பு தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டமும் நடைபெற்றது. தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகத்தில் உள்கட்டமைப்பு பணி தொடர்ந்து நடைபெற்று வருவதாக கூறப்படுகிறது. இரண்டு தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் வீதம் மொத்தமாக நூற்றி பதினேழு மாவட்ட செயலாளர்களை உருவாக்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும், அதில் முதல் கட்டமாக நூறு மாவட்ட செயலாளர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும், அந்த நூறு மாவட்ட செயலாளர்களும் ரசிகர்கள்தான் என்றும் கூறப்படுகிறது. இது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் மாவட்ட செயலாளர், தலைவர், துணைத் தலைவர், துணை செயலாளர் போன்ற பொறுப்புகள் பிரிக்கப்பட்டுள்ளதாகவும், மேலும் அனைத்து சமூகத்தை சார்ந்தவர்களுக்கும் விகிதாச்சார அடிப்படையில் மாவட்ட செயலாளர்களின் பதவியில் பங்கு அளிக்கப்படும் என்றும், இதேபோன்று துணைத் தலைவர், துணை செயலாளர் பதவிகள் அனைத்தும் பெண்களுக்கு வழங்கப்படும் என்றும், இதேபோன்று இளைஞர்களுக்கும் அதிக முக்கியத்துவம் அளிக்கப்படும் என்றும் கூறப்படுகிறது. இதேபோன்று தமிழக வெற்றிக் கழகத்தின் தொழிலாளர் அணி, மகளிர் அணி, இளைஞர் அணி, செயல் வீரர்கள் அணி, மருத்துவர் அணி, இலக்கிய அணி, வழக்கறிஞர் அணி என இருபத்தேழு சார்பு நிலை அணிகள் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும், அந்த இருபத்தேழு அணிகளுக்குமான தலைவர்கள், செயலாளர்கள், பொருளாளர்கள் போன்றோர்கள் அறிவிக்கப்பட உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இவை அனைத்தும் மிக விரைவில் வரும் காலங்களில் திட்டமிட்டு நடைபெற உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் தமிழக வெற்றிக் கழகம் தொடங்கி சில மாதங்கள் தான் ஆகின்றது. அதற்குள்ளாக அந்த கட்சிக்கு இதுவரையிலும் தொண்ணூற்றி மூன்று லட்சம் தொண்டர்கள் தங்களை உறுப்பினர்களாக சேர்த்து கொண்டுள்ளார்கள் என்று கூறப்படுகிறது. மேலும் அந்த கட்சியில் தங்களை இணைத்து கொள்ள பலர் விரும்புவதால் சில நேரங்களில் சர்வர் பிரச்சனை ஏற்படுவதாகவும் கூறப்படுகிறது. குறுகிய காலத்தில் இந்த கட்சி ஒரு கோடி தொண்டர்களை சேர்த்து விட்டதை கேள்விப்பட்ட ஆளும் கட்சியான திமுக, எதிர்க்கட்சியான அதிமுக மிகுந்த கோபத்திற்கு உள்ளாகியுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. ஏனெனில் இது இரு கட்சிகளுக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி உள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாட்டின் பொழுது நடிகர் விஜய் அவர்கள் எங்களை ஏற்று எங்களோடு கூட்டணிக்கு வருபவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என அறிவித்திருந்தார். இதுவரையிலும் தமிழகத்தை ஆட்சி செய்த அதிமுக, திமுக என்ற இரு கட்சிகளுமே சிறிய கட்சிகளோடு கூட்டணிக்கு வரும், தேர்தல் சமயத்தில் அவர்களை அரவணைத்துக் கொள்ளும், தேர்தல் முடிந்து வெற்றி பெற்றால் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தர மாட்டார்கள். இதுதான் இதுவரையிலும் நடைமுறையில் இருந்து வந்த உண்மை. ஆனால் அதற்கு மாற்றாக நாங்கள் ஆட்சி அதிகாரத்திலும் பங்கு தருவோம் என்பது இந்த இரு கட்சியுமே அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி உள்ளது. ஏனெனில் இவர்கள் இதை சற்றும் எதிர்பார்க்கவில்லை. இப்படியே விஜய் அவர்கள் சொல்லிக் கொண்டிருப்பது தற்பொழுது அதிமுக திமுக கூட்டணிக்குள் மிகப்பெரிய புகைச்சலை ஏற்படுத்தியுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. சமீப காலமாக தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைவோர்களினுடைய எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளதாக கூறப்படுகிறது. நாகப்பட்டினம், விழுப்புரம் போன்ற மாவட்டங்களில் சமீப காலமாக நாம் தமிழர் கட்சியிலிருந்து கணிசமானவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்துள்ளதாக சொல்லப்படுகிறது. இதேபோன்று வேலூர் மாவட்டத்தின் குடியாத்தம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட ராஜாக்குப்பம் பகுதியில் மட்டும் ஆயிரம் திமுகவினர் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்துள்ளதாகவும் இது திமுகவிற்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. நீர்வளத்துறை அமைச்சராக இருந்து வரக்கூடிய துரைமுருகனின் சொந்த மாவட்டம், துரைமுருகனுக்கு வேண்டிய பகுதியாக இது உள்ளது. அப்படி இருந்தும் கூட இங்கிருந்து கணிசமானோர் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்திருப்பது அவர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக சொல்லப்படுகிறது. இதேபோன்று நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறக்கூடியவர்களும் நேராக தமிழக வெற்றிக் கழகத்தில் தான் தங்களை இணைத்துக் கொள்ளுகிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. இதனால் தான் சமீப காலமாக நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்களும் விஜயை கடுமையாக சாடி பேசி வருவதாகவும் கூறப்படுகிறது. நன்றி.